Hi, welcome to RISE roofing. இந்த வீடியோவில் எப்படி ஸ்ட்ரக்சர்லேருந்து நம்ம ரஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you. Hi, back again. இந்த வீடியோவில் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆல்ரெடி ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் ஸ்ட்ரக்சர்லேருந்து எப்படி ரஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்ட்ரக்சர் ஆக்சுவலி போட்டு ஒரு 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி போட்டது. ஸோ டியூ டு ரெயினால் நம்ம கண்டினியூ பண்ண முடியல. ஸோ பிஃபோர் நம்ம பெயிண்டிங் அண்ட் ஷீட் லேயிங்க்கு முன்னாடி அதில் இருக்க ரஸ்ட்டை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ அந்த ரஸ்ட்டை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்றது தான் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. ஸோ roofing போகிற எல்லாருமே இந்த மாதிரி ரஸ்ட்டை நம்ம க்ளீன் பண்ணி போட்டோம்னா வந்து பெயிண்டிங் நிற்கும், பைப்பும் வந்து உங்களுக்கு லாங் லைஃப் இருக்கும். Thank you for வாட்சிங் RISE roofing solution. Continue வாட்சிங். நம்ம மறக்காமல் நம்ம வீடியோக்கு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். கண்டினியூ வாட்சிங்.